Hi viewers, welcome to our channel Nuha Construction Engineer Seeni Mohammed. சைட்டில் எர்த் பீம் ஒர்க் கம்ப்ளீட் ஆகி நல்லா க்யூரிங் பண்ணிவிட்டு இப்போ என்னென்னா பிரிக் ஒர்க்கு ஃபவுண்டேஷன் லெவலில் பிரிக் ஒர்க் என்ன செய்கிறோம் பண்ணிகிட்ருக்கோம். அந்த பிரிக் ஒர்க் எதுக்காக பண்ணுறோம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். எர்த் பீம் வந்து நம்ம கிரவுண்ட் லெவல் வரைக்கும் நம்ம மார்க் பண்ணிவிட்டு நான் ஏற்கனவே நான் போட்ட வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் என்ன செஞ்சோம் அப்படின்னா க்யூரிங் வந்து ஒன் வீக் நல்லா பண்ணோம். ஒரு வீக்கு நல்லா five times six times daily நல்லா டியூப் போட்டு டியூப்பில் தண்ணியை பிடிச்சி நல்லா க்யூரிங் பண்ணோம். இப்போ என்னென்னா பிரிக் ஒர்க்கு ஸ்டேஜ் வந்துருச்சு. பிரிக் ஒர்க் நம்ம எப்படி ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா நம்ம ரோட் லெவல்லேருந்து ஃப்ளோரிங் ஹைட் பேஸ் அந்த லெவல் நம்ம மார்க் பண்ணிடணும். மார்க் பண்ணிவிட்டு நம்ம என்ன செய்யணும்னா கிரவுண்ட் லெவல்லேருந்து பிரிக் ஒர்க் பண்ணி நம்ம அந்த லெவல் வரைக்கும் ஒரு அரை அடி கம்மி பண்ணி பிரிக் ஒர்க் பண்ணணும். நம்ம ஒரு மார்க் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அப்படிங்கிற அந்த மார்க்குக்கு அரை அடி கம்மி பண்ணி நம்ம பிரிக் ஒர்க் பூரா லேயிங் பண்ணிட்டு வராங்க. ஸோ லேயிங் பண்ணதை நீங்கள் பார்க்குறீங்க. அப்போ நம்ம அந்த மார்க்கிங் நம்ம எப்படி எடுத்துக்கிறோம் அப்படின்னா தரமட்டத்துலேருந்து ரோடு லெவல்லேருந்து எவ்வளோ ஹைட்டு வேணும், ஃப்ளோரிங்கு மூணு அடியா நாலு அடியா அஞ்சு அடியா அப்படிங்கிறத நம்ம மார்க் பண்ணணும். பண்ணிவிட்டு என்ன செய்யணும், அந்த லே நம்ம அதுக்கேற்ற மாதிரி என்ன செய்கிறோம் அப்படின்னா பிரிக் ஒர்க் நம்ம கண்டினியூஸாக பண்ணணும். அந்த பிரிக் ஒர்க் நம்ம பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன செய்யணும் அப்படின்னா நம்ம எர்த் பீமோட டாப் லெவலில் post outer to outer line தூரி பிடிக்கணும். அதாவது நூல் பிடிச்சி ஃபுல்லாக அவுட்ரு எடுத்து என்ன செய்வோம் அப்படின்னா இந்த அவுட்டர் டைமென்ஷன் நம்ம பிளானோட அவுட்டர் டைமென்ஷனுக்கு கரெக்டாக மறுபடியும் நூலை பிடிச்சி என்ன செய்வோம், ஃபுல்லாக டைமென்ஷனை ஃபுல்லாக எடுத்துகிட்டு அதுக்கு என்ன செய்வோம் கரெக்டாக போஸ்ட்டு எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணி கரெக்டாக லெவலாக கொண்டு வந்துட்டு அதுக்கேற்ற மாதிரி என்ன செய்வோம் பிரிக் ஒர்க் பண்ணுவோம். அந்த பிரிக் ஒர்க் பண்ணும்போது அந்த பிரிக் ஒர்க் பண்ணும்போது என்ன செய்வோம் அப்படின்னா நம்ம ஃபஸ்ட் ஆஃப் ஆல் என்னென்னா பேஸ்மெண்ட் எர்த் பீமில் வந்து ஒரு அந்த நூல் கட்டிட்டு என்ன செய்வோம்னா ஃபஸ்ட்டாக ஒரு லைன் வந்து நம்ம மார்க் பண்ணிடுவோம். பிரிக்கை வச்சு அந்த நூலுக்கு ஏற்ற மாதிரி ஈக்குவலாக கரெக்டாக என்ன செஞ்சுருவோம், இந்த மாதிரி ஆஸ் பண்ணிடுவோம். பிரிக்கை ஆஸ் பண்ணிவிட்டு என்ன செய்வோம்னா அதுக்கப்புறம் தான் என்ன செய்வோம்னா நமக்கு கரெக்டாக அவுட்டர் டைமென்ஷன் எல்லாமே கிளியராக கிடச்சிரும். உள் மூலை விட்டம் எல்லாமே இடத்துலாம் கரெக்டாக ஸ்பேஸிங் ஒவ்வொரு ஏரியா ஒவ்வொரு இடத்துக்கு உண்டான இடைவெளிகள் எல்லாமே நமக்கு கிளியராக கிடச்சிரும். இந்த மாதிரி செய்யும் போது தான் நமக்கு வித்தியாசங்கள் இல்லாமல் நம்ம பார்த்துக்கலாம். அதே மாதிரி எர்த் பீம் போட்டதுக்கப்புறமும் இந்த போஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த போஸ்ட் வந்து ஒன்றுக்கு முக்கால் போஸ்ட்டு. இந்த மாதிரி காங்கிரீட் போடும்போது நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா அதை ஈக்குவலாக ஸ்ட்ரைட்டாக லைட்டாக அட்ஜஸ்ட் பண்ணி காங்கிரீட்டை போடணும். நம்ம அப்படியே கண்டுக்காமல் விட்டோம் அப்படின்னா லைட்டாக லைட்டாக திருப்பாமல் நம்ம விட்டோம் அப்படின்னா அந்த கிராஸ் அப்படியே வந்து நம்ம செய்யணும், பீம் போடும்போது நமக்கு வித்தியாசம் இருக்கும். அது என்ன சொன்னோம், லெவல் கரெக்டாக கொடுக்கணும். ஸோ அதுக்கு முன்னே இதுக்கப்புறம் என்ன செய்வோம் அப்படின்னா நம்ம பிரிக் ஒர்க்கு அந்த மார்க்கிங் மேலேயே நம்ம மார்க் பண்ணியிருக்கோம்ல, பிரிக்கு வாஷ் பண்ண இடத்துலையே நம்ம பூரா என்ன செய்வோம்னா பிரிக் ஒர்க்கு இந்த மாதிரி பண்ணிட்டு வருவோம். நான் கடைசி சொன்னது இந்த போஸ்ட் லெவலுக்கு சொன்னேன். எதுக்காக பண்ணுறோம் அப்படிங்கிறதுலாம் நான் அடுத்த வீடியோவில் போடுறேன். இப்போ பிரிக் ஒர்க் வாஷ் பண்ணும்போது இங்கிலீஷ் பாண்ட், ஸ்ட்ரக்சர் பாண்ட் இந்த மெத்தடில் தான் போடுவாங்க. இங்கிலீஷ் பாண்ட்னா என்ன, ஸ்ட்ரக்சர் பாண்ட்னா என்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்கு தகவல் சொல்கிறேன். பிரிக் எப்படிலாம் லேயிங் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நான் காட்டுறேன் பாருங்கள். கீழே வந்து என்ன செய்வாங்கன்னா ஃபேஸிங்கில் வந்து என்னென்னா நாலு இன்ச்சு அகலம் ஃபேஸிங்கில் வரும். அப்புறம் என்னென்னா ஃபேஸிங்கில் வந்து நைன் இன்ச்சு, அந்த நைன் இன்ச்சு வந்து சொன்னால் செகண்ட் கல்லில் பார்த்தாலே தெரியும், நைன் இன்ச்சு வந்து ஃபேஸிங்கில் வரும். ஒரு குத்துக்கல் ஸ்ட்ரெயிட்டு லைன் போடுவாங்க. இப்படி இது இந்த மாதிரி போட்டு பண்ணும்போது என்னென்னா நம்ம கல்லை உரி எடுக்கும்போது அந்த அடுத்து மேலே உள்ள கல் வந்து என்ன செய்யாது, உடப்படாது. அதே மாதிரி பிரிக்க முடியாது. அதுக்குண்டான பிணைப்பு நல்லா க்ரிப்பாக இருக்கும். அதே மாதிரி இந்த கல் எதுக்காக பண்ணுறாங்க, ஒரு சின்ன கல் வைப்பாங்க, ஒரு மூணு இன்ச்சுக்கு என்ன செய்வாங்கன்னா உடச்சி கல்லை வந்து வைப்பாங்க. அதாவது எசவு கல்லும்பாங்க. அந்த எசவு கல் எதுக்காக வைக்கிறாங்கன்னா ஒரே லைனாக பிரிக்கை அடுக்கிட்டு போகாமல் அந்த டைமென்ஷன். இப்போது இந்த கல் வச்சுருக்கோம் நம்ம, இந்த கல்லுக்கு அப்புறம் இந்த எசவு கல் வச்சுருக்காங்க. இதுக்கப்புறம் என்னென்னா இந்த டைமென்ஷன் மாறுது. அப்போ என்ன செய்யாதுன்னா நம்ம இந்த கல் எடுக்கும்போதே அந்த எசவு என்ன செய்யாது, ஒரே ஈக்குவலாக இருந்தால் இதுக்கு ஈக்குவலாக இல்லாமல் இங்கே பாருங்களேன், இந்த ஒரு கல் அதுக்கு மேலே இந்த கல் இல்லாமல் எசவு மாறி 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 ஈக்குவலாக வரும்போது கல்லும் நல்லா க்ரிப்பாக இருக்கும். ஸோ அந்த மாறி மாறி ஜிக்ஜாக்கு கரெக்டாக என்ன செய்யும், ஒவ்வொரு கல்லும் வந்து கரெக்டாக மாறும்போது பொசிஷனும் கரெக்டாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் எசவு கல் வைக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அதே போல் என்னென்னா நாலஞ்சு ஃபேஸிங்னா நாலஞ்சு ஃபேஸிங்காக கண்டினியூஸாக அடிக்கிட்டு போகும்போது நமக்கு வந்து ஒரு கேப் எசவு கல் வச்சிடும். அதே மாதிரி ஒம்பது இன்ச்சு ஃபேஸிங்னா ஒம்பது இன்ச்சு ஃபேஸிங்காக கண்டன் கண்டினியூஸாக நம்ம என்ன செஞ்சு போகக்கூடாது, அடிக்கிட்டு போகக்கூடாது. இடையில ஒரு நாலரை கட்டு போகும்போது நமக்கு என்ன செஞ்சிடும், இந்த மாதிரி கல் பிணைப்புகள் நல்லாயிருக்கும். ரெண்டாவது நம்மளால் உருவி எடுக்க முடியாது. ஒரு கல் எடுக்கும்போது அடுத்த கல்லுக்கு உண்டான ஒரு பிணைப்புகள் இருக்கும். அதே மாதிரி என்னென்னா இந்த ஒரு ஒம்பது இன்ச்சு கல் இருக்குங்க, அந்த ஜாயிண்ட் பிடிக்குது.
என்ன சார் இது ஒம்பது கல் இருக்குதா? இதில் பிடிக்குதா? இது பிடிக்குதா?
அதே மாதிரி நடுவில் ஒன்று பிடிக்குது, இது பிடிக்குது.
இதை பிடிக்குதா? இந்த கல்லை பாரு.
எல்லாத்தையும் எல்லாம் ஜாயிண்ட்டு கரெக்டாக பிடிச்சிக்கிறோம்.
அதே போல் இந்த இதுலேயும் பிடிக்குது, இதுலேயும் பிடிக்குது. ஆ, அதான் மூணு கல்லுங்க சேர்ந்து பிடிச்சிரும்.
எந்த ஒரு கரெக்டாக க்ரிப்பாக பிடிச்சிக்கிறோம்.
ஆ ஆ ஆ, அதுக்கு தான்.
ஸோ அதுதான் இந்த மெத்தட் வந்து இங்கிலீஷ் பாண்ட் மெத்தடில் வரும். ஸ்ட்ரக்சர் பாண்டு நம்ம பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து நம்ம ஸ்ட்ரெயிட்டாக ஸ்ட்ரெயிட் வாலுக்கு நம்ம இந்த மெத்தடில் நம்ம பண்ணிக்கிறோம். கார்னரில் ரெண்டு கார்னர் ஜாயிண்ட் ஆகும்போதும் ஒரு மெத்தட் நம்ம ஃபாலோ பண்ணுவோம். அதே மாதிரி நாலு கார்னரை நம்ம வந்து என்ன செய்வோம், ஒரு வால் சென்டரில் ஒரு வால் வரப்பையும் நம்ம ஒரு மெத்தட் ஃபாலோ பண்ணுவோம். இப்படி நம்ம இந்த மெத்தடில் ஃபாலோ ஃபாலோ பண்ணும்போது என்னென்னா பிரிக்குகளுக்குள்ளான விரிசல்கள் ஏற்படாது. அதே மாதிரி எந்த ஒரு கல்லையும் நம்ம தனிப்பட்ட முறையில் எடுக்கணுன்னாலும் முடியாது. இந்த மாதிரி மெத் நம்ம வந்து முறையாக நம்ம வேலைகளை செஞ்சோம்னா அது வந்து வேலையும் சுத்தமாக இருக்கும். இந்த பாருங்களேன், நம்ம டாப் லெவல் இந்த லெவலுக்கு என்ன செஞ்சிட்டாங்கன்னா லைன் நூல் கட்டிட்டாங்க. அந்த லாஸ்ட் வரைக்கும் அவங்க பிரிக் லைன் பண்ணும்போது அப்படியே எடுத்து அடுக்குறாங்க. எல்லாத்துக்கும் மேலே என்னென்னா நம்ம பிரிக் ஒர்க் பண்ணுறோம் அப்படிங்கிறதையும் தாண்டி மொத முதல்ல நம்ம பிரிக்கு எடுத்துகிட்டு வர்றதுக்கு முன்னாடியே சைட்டில் எடுத்துகிட்டு வர முன்னாடியே பிரிக் இருக்கக்கூடிய இடத்துல நல்லா க்யூரிங் பண்ணிடணும். நம்ம காலையிலையும் பண்ணோம், நல்லா மோ டியூப் போட் டியூப்பில் வந்து தண்ணி நல்லா பிடிச்சோம். அதே மாதிரி இந்த லைன் கலவை வைக்கிறதுக்கு முன்னாடி என்ன செய்வாங்கன்னா ஜக்கில் வச்சு என்ன செய்வாங்கன்னா இந்த இது மேலே தண்ணி ஃபில் பண்ணுவாங்க. அதிகமாக நமக்கு என்ன செய்யாதுன்னா, எதுக்காக ஃபில் பண்ணுறோம் அப்படின்னா கல கல்லை நனைக்கிறோம் அப்படின்னா கலவை வந்து நல் கல் வந்து நல்லா காஞ்சி போயிருக்கும். ஸோ அப்போ என்ன செய்யணும், கலவையில் உள்ள தண்ணியை அப்சர்வ் பண்ணிக்கிறோம். இங்கே பாருங்களேன், கலவை வச்சுருக்கோம். இந்த கலவையை வந்து என்ன செய்யணும்னா இந்த வாட்ரு இந்த கல் வந்து என்ன செய்யணும்னா கலவையில் உள்ள நீர்ப்பதத்தை அப்சர்வ் பண்ணும்போது இது வெறும் என்ன செய்யணும்னா இப்போ நீர்ப்பதம் இருக்குது, ஏன்னா இது நனைச்ச கல்லுனால நமக்கு இருக்குது. ஆனால் நனைக்காமல் விட்டுட்டோம் அப்படிங்கிற பட்சத்தில் என்ன செய்யணும்னா இதில் என்ன இந்த கலவை சீக்கிரம் காஞ்சி போயிடும், ஒரு பிணைப்பு இருக்காது. இந்த பான் கீழே உள்ள கல் மேலே உள்ள கல்லுக்கு உண்டான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் போயிடும். ஸோ அதுக்காண்டி தான் வாட்டர் நம்ம என்ன செய்யணும், கிளியராக என்ன செஞ்சிடணும்னா நம்ம பிரிக்கில் ஆட் பண்ணி நல்லா நனைச்சிடணும். சரிங்களா? இந்த மெத்தடை நம்ம முறையாக ஃபாலோ பண்ணணும். அதே போல் நம்ம லோடு காலையில் வந்துருந்துச்சு. அந்த லோடில் என்ன செய்வோம் அப்படின்னா இது எல்லாமே க்யூரிங் பண்ணது தான். எல்லாமே க்யூரிங் பண்ண பிறகு க்யூரிங் பண்ணியிருந்தால் உங்களுக்கே தெரியும் வித்தியாசம் இருக்கேன். நம்ம இன்றைக்கி எவ்வளோ ஒர்க் பண்ண போகிறோமோ, ஏக் மினிட், இது க்யூரிங் நம்ம இன்றைக்கி எவ்வளோ ஒர்க் பண்ண போகிறோமோ கல் பிரிக்கு அதுக்கு தேவையான அளவு நம்ம நல்லா என்ன செஞ்சிடணும். அந்த டியூப்பில் தண்ணி ஓடிட்டு இருக்கோம். இது மொத்தமாக லோடாக இருக்குது. நம்ம என்ன செஞ்சுருக்கோம், கீழே வரைக்கும் தண்ணி என்ன செய்யும் இறங்கி இந்த பாருங்களேன் இந்த மாதிரி வரும். அப்போ உள்ளே உள்ள கல்லாம் வந்து இது வயர் கட் பிரிக். இது எப்போவுமே இதுதான் மெயினு. சும்மா ஏனோ தானோன்னு நம்ம நினச்சிக்கூடாது. நம்ம பாருங்களேன் பவுட்ரு புகை மாதிரி வருது பார்த்தீங்களா? இது வந்து கல் இன்னுமே சூடாக இருக்குது, இன்னும் ஹீட்டாக இருக்குண்ணே. இந்த மாதிரி அதில் உள்ள டஸ்ட்டெல்லாம் ரிமூவ் ஆகும். அதே மாதிரி வாட்டர் அப்சர்வ் பண்ணி வச்சுக்கிறோம்.
நம்ம இந்த மாதிரி நம்ம எப்போவுமே க்யூரிங் வந்து பண்ணிட்டு தான் ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணணும். சில நேரங்களில் என்ன செய்வாங்கன்னா, அந்த கல்லில் வந்து வாட்ரு கண்டென்ட் இருக்கும்போது எடுக்கவும் முடியாது. மேஸ்திரிலாம் என்ன செய்வாங்கன்னா, கை பொக்கு கை வந்து என்ன செய்யணும்னா ஹோல்ஸ் ஆகும். அப்படிங்கிறதுனால பெரும்பாலும் தண்ணி ஊற்ற மாட்டாங்க. அந்த மாதிரி செய்கிறப்ப அவங்களுக்கும் நஷ்டம் இல்லை, அவங்க வேலையை முடிச்சுட்டு போயிடுவாங்க. பிறகு கொஞ்ச நேரம் கழித்து அந்த கட்டடம் அதுக்குண்டான இழப்பை வந்து நமக்கு கொடுக்கும். அப்போ தான் தெரியும் இந்த மாதிரிலாம் நம்ம பண்ணலையே அப்படிங்கிறது. நம்ம செய்கிறதுக்கு செய்யும்போதே முறையாக செஞ்சிட்டா அது வேல்யூபிளாக இருக்கும். ஸோ இதுதான் இது. இப்போ ஈவினிங் டைம். இப்போ நான் ஈவினிங் மேலே காலையிலே நம்ம என்ன செஞ்சிட்டாங்க, பண்ணதுக்கு நம்ம எடுத்து ஓரளவு காலி பண்ணிட்டாங்க. இது தண்ணி ஊற்றின ஏரியா, இது தண்ணி விடாத பகுதிகள். ஃபுல்லாக நம்ம உடனே வச்சோம்னா தேவையான இடத்துல நம்ம விட்டுக்கிட்டாலே போதும். இதே மாதிரி எப்போவுமே உங்களோட சைட்டுகளுக்கும் பண்ணிடுங்க வியூவர்ஸ், அதுதான் நல்லது. நீங்கள் வீடு கட்டினாலும் சரி, நீங்கள் எங்கேயும் யாராவது உங்களுக்கு தெரிஞ்ச இடத்துல கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணாலும் அவங்களுக்கு இந்த மாதிரி பண்ணாமல் இருந்தாங்கன்னா நீங்கள் தெரியப்படுத்துங்க. அது எப்போவுமே கட்டடத்துக்கு சிறந்த பயனுள்ளதாக அமையும். அதே மாதிரி பிரிக்கில் வந்து வாட்ரு ஆட் பண்ணி பண்ணதுனால நமக்கு வந்து பாருங்களேன் நல்லாயிருக்கு. அதே மாதிரி க்யூரிங்கும் நம்ம கட்டி இன்றைக்கி இன்றைக்கி ஒர்க் பண்ணுறோம், நாளைக்கு காலையில் என்ன செய்யணும், க்யூரிங் பண்ணணும், நாளைக்கு ஈவினிங் நல்லா க்யூரிங் பண்ணணும். க்யூரிங் வந்து நல்லா பக்காவாக பண்ணாலே போதும். நமக்கான லெவலுக்காக என்ன செய்கிறாங்கன்னா நூல் பிடிச்சி கரெக்டாக என்ன செய்கிறாங்கன்னா அந்த லெவலில் அந்த அவுட்ரும் இந்த அவுட்ரும் கரெக்டாக இருக்கும். அதுக்காக நூல் நூல் பிடிச்சி பண்ணுவாங்க. நம்ம டியூப் லெவலுக்கு பண்ணாலும் டியூப் லெவல் பார்த்தாலும் நம்ம நூல் பிடிச்சோம் அப்படின்னா அந்த ஒழுங்கு கரெக்டாக நமக்கு என்ன செஞ்சிடும், கரெக்ட் கிளியராக கிடச்சிரும். ஸோ அதுதான்
தம்பி கிளக்குறா.
இங்க பாருங்க, இந்த லைன் வந்து கரெக்டாக ப்ராப்பராக வந்துடும். நமக்கு எந்த ஒரு வித்தியாசமும் இருக்காது. நம்ம லைன் அவங்க கல் எடுக்கிறத பாருங்களேன், நம்ம டாப் லெவல் நமக்கு தெரிஞ்சிடும். அதுக்கு ஈக்குவலாக கல்லை ப்ளேஸ் பண்ணிவிட்டு என்ன செய்வாங்கன்னா களை வைக்கணுன்னா வைப்பாங்க, எடுக்கணுன்னா எடுப்பாங்க. கரெக்டு தானே மாஸ்டர்?
ம்.
ஸோ இதுதான். இந்த மாதிரி நம்ம முறையாக செஞ்சுட்டு வரும்போது வேலையோட தரங்களும் இருக்கும். அதே மாதிரி தரமான பொருட்கள் ஃபஸ்ட் கிளாஸ் பிரிக் வச்சு பண்ணால் இன்னும் சிறந்ததாக இருக்கும். சேம்பர் பிரிக்லாம் வச்சு நம்ம பயன்படுத்தும் போது என்ன செய்யணும்னா அது வாட்ரு கண்டென்ட்டை அதிகமாக அளவு அப்சர்வ் பண்ணிவிட்டு அது கொஞ்சம் காலம் கழித்து அதோட தன்மையை வந்து காட்டிடும். ஸோ அந்த மாதிரி மூன்றாம் தரம் உள்ள பிரிக்குகளை பயன்படுத்துறதை குறைச்சிக்கிறணும். நல்ல தரமான பிரிக்குகளை பயன்படுத்தும் போது கட்டடமும் நல்ல வலுவாக இருக்கும். இது போன்ற பயனுள்ள தகவல்களை பெற நம்மளோட ச நம்மளோட லிங்க்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறோங்க, லைக் பண்ணுங்கள்.
ஏய் கலை இல்லையா?